ஒட்டி கட்டிய பட்னி இருந்து தான் செய்யணும் ஸ்ராத்தத்தை. மூணாவது, அந்த ஸ்ராத்தத்தில் வஸ்திரம் வாங்கி கொடுத்து தான் செய்யணும். பிதர்களுக்கு நூலில் ரொம்ப பிரீத்தி. அது மாத்திரம் இல்லை, வஸ்திரத்தால் சர்வதேவதைகளும் திருப்தி அடைகிறாள்னு இருக்குது. வஸ்திரதானம் நிறைய பண்ணக்கூடியவனுக்கு ஆயுஷ் அபிவிருத்தி பாகம்னு இருக்குது. சர்வதேவத்தியம் வை வாசா, சர்வதேவதைகளும் திருப்தி அடைகிறாள் வஸ்திரத்தில். அதனால் நல்ல வஸ்திரமாக வாங்கி கொடுக்கணும் சாதத்தில். அங்கே ஜவுளி கடையில் போனால் சாதத்துக்கு வேஷ்டி வேணும்னு கேட்காதவங்க தயவு செய்து. எங்காவது மாப்பிள்ளைக்கு வேஷ்டி வேணும்னு கேளுங்க, நல்ல வேஷ்டியாக கொடுப்போம். சாத வேஷ்டின்னு தனியாக ஒரு செக்ஷன் வச்சுருப்போம். அதை நினச்ச உடனே இந்த பக்கம் ஒரு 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 கோடியில் கிழியும், இந்த பக்கத்தில் கிழியும். அப்புறம் இட்லி பானைக்கு துணியாக கூட யூஸ் பண்ண முடியாது, அவ்வளோ திராபியாக இருக்கும். அந்த மாதிரி வஸ்திரம் கொடுக்க, நல்ல வஸ்திரமாக யாரோ ஒரு சாஸ்திரிகளுக்கு கொடுக்குறோம்னு நினைக்காமல் நம்ம அப்பாவுக்கு கொடுக்குறோம் அம்மாவுக்கு கொடுக்குறோங்கிற எண்ணம் இருக்கணும். எங்கள் அப்பாவே இருக்கிற மட்டும் ரொம்ப திராபியாக தான் வேஷ்டி கட்டியிருந்தார். சரி, அவருக்கு ஏதோ மனசு வரல, நீயாவது நல்ல வேஷ்டியாக வாங்கி கொடுத்துருக்கோம், அவருக்கு வாங்கி கொடுக்கல, போனப்புறமாவது நல்ல வேஷ்டியாக வாங்கி கொடு. அப்போ நல்ல திராவியான வேஷ்டியாக, நான் எக்ஸாக்டேட் பண்ணல, சில பேர் இருக்கிற போது அவளுக்கு மனசு வராது, நல்ல வேஷ்டி கட்டிக்கிறதுக்கு மனசு வராது. சில பேருக்கு ரொம்ப இருக்கிறதுலையே கரையே கண்ணுக்கு தெரியாதபடி ஏதோ ஒரு வேஷ்டி கட்டின்னு இருப்பார். அவர் கட்டினா கட்டினு போட்டால் it is individual choice. உயிரோடு இருக்கும், நீ ஏன் இப்படி தான் வேஷ்டி கட்டிக்கணும்னு யாரையும் நம்ம கம்பல் பண்ண முடியாது. போனப்புறம் நல்ல வேஷ்டியாக வாங்கி கொடுக்கணும், அது இருக்கிற போதும் நல்லா வாங்கி கொடுக்கணும். அவர் இல்லை நான் இது மாதிரி தான் ரொம்ப திராபியாக தான் கட்டிப்பேன்னு சொன்னாக்க you cannot enforce it. But போனப்புறம் யாரையும் கேட்க வேண்டாமே, நல்ல வேஷ்டியாக வாங்கி கொடுக்கணும். அது மாப்பிள்ளைக்கு வேணும்னு சொன்னால் நல்ல வேஷ்டியாக கொடுப்போம். சாத வேஷ்டியும் தயவு செய்து கேட்கப்படாது ஒன்றும். அதோடு கூட இந்த ஸ்ராத்தத்தில் எதையாத போட்டுண்டு சாப்பிட்றது என்ன வேணால் சாப்பிடு, என்ன வேணான்னு என்ன வெளியிலேருந்து இல்லை, அந்த பித்ருசேஷம் அன்றைக்கி பிராமணாளுக்கு என்ன போட்டு இதெல்லாம் சொல்ல விட்டுருக்கு, என்ன வேணாலும் இந்த வார்த்தையை மாத்திரம் எடுத்துடுவோம். அப்புறம் எங்கேயாவது கேட்ரிங்கில் எங்கேயாவது ஆர்டர் பண்ணி நான் சாப்பிட்றேன்னாக்க மகாபாபம் அது. சாத்தத்தன்னைக்கு அந்த ஹூதசேஷம் ஹோமத்துக்கு எடுத்துட்டு அந்த அன்னம் அன்றைக்கி பிராமணாளுக்கு என்னெல்லாம் பரமாறு இருக்காளோ அதெல்லாம் பித்ருசேஷம்னு பேர். அக்னியில் ஹோமமாக கொடுத்தது அந்த மிச்சம் இருக்கக்கூடிய அன்னம் ஹூதசேஷம், பிராமணா சாப்பிட்ட மிச்சம் பித்ருசேஷம். இந்த பித்ருசேஷமும் உத்தசேஷம் தான் எடுத்துக்கலாமே தவிர வேறு ஒன்றும் எடுத்துக்கப்படாது. அதில் ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆன் குவான்டிட்டி இல்லை சாஸ்திரத்தில். நீ 2 வடை தான் போட்டுக்கலாம், 3வது வடை போட்டுக்கப்படாதுன்னு சொல்ல. உனக்கு ஜீரணமாகக்கூடிய சக்தி இருந்ததுன்னா நீ 10 வடை போட்டுக்கோ வேண்டாங்கிற. ஆனால் எதை எதை போட்டுட்டு வந்து சாப்பிடமெல்லாம் முடிஞ்சப்புறம் சாப்பிட்றதோடு சரி, அதுக்கப்புறம் தீர்த்தம் தான் குடிக்கலாம், வேறு ஒன்றும் குடிக்கப்படாது. மறுநாள் பரையண தர்ப்பணம் முடிஞ்சு நித்தியகர்மானுஷ்டானம் முடிஞ்சப்புறம் சாப்பிட்டா தான் உண்டு. மறுநாள் சாப்பிட்ற மட்டும் நடுவில் வேறு தீர்த்தம் தான் அலௌட், வேறு எதுவும் கிடையாது. அது சில பேர் இந்த ராத்திரி உட்காந்துட்டு இந்த வடை அது எல்லாத்தையும் நல்லா ஒரு முக்கு முக்கிடுவா. இது வந்து பரையண தர்ப்பணத்துக்கு தோஷம்.
இது மாதிரி ராத்திரி ஒன்றும் சாப்பிடாமல் இருந்தால் பரையண தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது. ஒரு சாஸ்திரிகள்கிட்ட வைதிகர்கிட்ட எனக்கு ரொம்ப வேண்டியவர், க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆல்சோ, அவர்கிட்ட பேசியிருந்தேன். இது மாதிரி பரையண தர்ப்பணம் இங்கே தான் சொல்லணும் அப்படின்னு பேசியிருந்தேன். அவளை முதல்ல வடையும் அதிர்ஷ்டத்தையும் சாப்பிட்றது நிறுத்த சொல்லுங்கன்னாரு என்கிட்ட. வடையும் அதிர்ஷ்டத்தையும் சாப்பிட்டுட்டு ஒரு மாட்டில் ராத்திரி சாப்பிட்றது போது 3 லேட்டாக எடுத்து ஜாஸ்தி உள்ளே செல்லலை. ராத்திரி 9 மணிக்கு வச்சுருந்து ஒரு மாட்டில் ஒரு 10 வடை 10 அதிர்ஷ்டம் எல்லாம் சாப்பிட்டாருன்னா சாதம் நஷ்டம்னு இருக்குது. 10 வடை இல்லை, ஒரு சின்ன பதார்த்தத்தை மோந்து பார்த்தா கூட சாதம் நஷ்டம். அன்றைக்கி இலையில போட்டுன்னு சாப்பிட்டாச்சு ஏந்தாச்சுன்னா அப்புறம் அதை பற்றி நினைக்கப்படாது. நீ பேசாமல் ராமநாமா உட்காந்து பண்ணிட்டு சந்தியாவந்தம் பண்ணு, சாயங்காலம் ராமநாமா பண்ணிட்டு பேசாமல் இருக்க வேண்டியதுதான். ரொம்ப தாகமாக இருந்தால் அது தாகமாகவும் இருக்கும். ஏன்னா இந்த பக்ஷணங்கள்லாம் உள்ளே போகிறதும் ஜீரணமாக கொஞ்சம் வெந்நீராக குடித்தா நல்லா தேவையாக இருக்கும். அது குடிச்சிக்கலாம், தீர்த்தம் குடிக்கலாம், வெந்நீர் குடிக்கலாம், வேறு ஒன்றும் சாப்பிடக்கூடாது. நூலில் பிரீத்திங்கிறதுனால வஸ்திரம் வாங்கி கொடுக்கணும். வஸ்திரம் வாங்கி கொடுக்கறதுக்கு வசதி இல்லைனாக்கா ஒரு துண்டாவது கொடு. துண்டு கொடுக்கறதுக்கும் வசதி இல்லை, ஒரு யஜ்யோபீதமாவது கொடு. இதெல்லாம் படிப்படியாக சொல்லியிருக்கா. வசதி இல்லைன்னு நாமே தீர்மானம் பண்ணிக்கப்படாது. வசதி இல்லைன்னு எப்படி தீர்மானம் பண்ண முடியும்? பேங்க் பேலன்ஸ் எடுத்து பார்த்தா தெரியும் வசதி இருக்கா இல்லையான்னு. அந்த பாஸ்புக்கு பார்த்தா தெரியும் வசதி இருக்கா இல்லையான்னு தெரியும். பாக்கியெல்லாம் நமக்கு வசதி இருக்கே. நிறைய நிறைய தட்சிணையை கொடுத்து செய்யணும். அப்போ தான் நல்ல வேத வித்துகளாக அவளை சொல்லி அவளை கௌரவப்படுத்தி செஞ்சால் தான் சாத்தமானது சாத்குண்யம் அடையும். நல்ல பிராமணா கிடைக்க மாட்டேங்கிறான்னு ரொம்ப பேர் சொல்கிறா. இவ கொடுக்குற தட்சிணை 50 வருஷம் முன்னாடி கொடுத்த தட்சிணை இப்பயே கொடுத்துருந்தாக்க காஸ்ட் ஆஃப் லிவிங்க்கு தட்சிணை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாமா? சம்பளத்தை மாத்திரம் நம்ம வாங்கிட்டா போருமா? இது ஒரே ஒரு சின்ன ரூல் ஆஃப் தம் சொல்கிறது என்னன்னாக்க, உனக்கு என்ன மாத சம்பளம் வருதோ, ஒரு நாளைக்கு என்ன சம்பளமோ அதை ஒரு பிராமணனுக்கு தட்சிணையாக கொடு. ரொம்ப ரூல் ஆஃப் தம், ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். உனக்கு 1.5 லட்ச ரூபா சம்பளம்னா 5000 ரூபா ஒரு நாளைக்கு 5000 ரூபா தட்சிணையாக கொடுத்தேனாக்க நல்ல பிராமணாலாக சொல்லி நல்ல முறையில் சாதத்தை செய்யணும். இல்லை சில பேர் என்ன பண்ணி விட்றா, இந்த ஸ்ராத்தத்துக்கு பதிலாக ஏதோ கோவிலில் அங்கே சாப்பாடுக்கு அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், வேறு எங்கேயோ ஒரு அநாதாசிரமத்தில் அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். அதெல்லாம் அன்னதானம்ங்கிறது விசேஷந்தான். அது it cannot be a substitute for the ஸ்ராத்தம். ஸ்ராத்தத்தை தனியாக பண்ண வேண்டியது, அன்னதானத்துக்கு தனியாக கொடுக்க வேண்டியது, அது ஒன்று இஷ்டத்தை போல். ஆனால் ஒன்றும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அன்னதானங்கிற போது அப்பாவோ அம்மாவோ ஏகாதசியில் போயிட்டானாக்க ஸ்ராத்தம் பண்ணலாம், அது சாஸ்திரம் பண்ணணும், பண்ணலாம் இல்லை பண்ணணும். அன்னதானம் ஏகாதசியில் பண்ணப்படாது, இது ரொம்ப முக்கியம். அவள் போன திதியில் பண்ணணும்னு நினச்சிட்டு ஏகாதசிக்கு அன்னதானத்துக்கு 10,000 ரூபாய் எங்கேயோ கொடுத்துட்டு பாபத்தை சுமந்துன்னு வரக்கூடாது. அதனால் அன்னதானம்னு சொன்னால் ஏகாதசி இல்லாத தினமாக தான் பண்ணணும். ஸ்ராத்தத்துக்கு அப்படி இல்லை, எந்த திதியில் போயிருக்காளோ அந்த திதியில் தான் ஸ்ராத்தத்தை பண்ணணும். இந்த மாதிரி சில முக்கியமான நியமங்களை மனசில் வச்சுட்டு பறையண தர்ப்பணம்.
ஒட்டிக்கட்டுக உபவாசம் இருந்து ஸ்ராத்தத்தை செய்கிறது, அப்புறம் வஸ்திரம் வாங்கி கொடுத்து செய்கிறது, ஹோமமாக செய்கிறது ரொம்ப முக்கியம். அரிசி வாழைக்காய் இல்லை, ஹோமமாக செய்யணும். அதே மாதிரி ராத்திரி வச்சுன்னு ஒன்றும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி நியமங்களெல்லாம் மனசில் வச்சுண்டு பித்திருக்கர்மாவை ஒழுங்காக ஸ்ரத்தையோடு செய்யணும். பித்திருக்களுடைய பிரசாதத்தால் தான் வம்சம் விருத்தியாகும். ரொம்ப நாள் முன்னாடி ஒரு அம்மா வயசான